பாளையங்கோட்டையில் வ. உ. சி. உள் விளையாட்டு அரங்கில் உலக அளவிலான கராத்தே போட்டி. திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டை வ. உ. சி. நகர் உள் விளையாட்டு அரங்கில் வைத்து உலக அளவிலான முதலாவது கராத்தே போட்டிகள் நடைபெற்றது. போட்டியினை ten ஸ்போர்ட்ஸ் உரிமையாளர் சான் தினேஷ், டாக்டர் அல்லா பிச்சை மற்றும் டாக்டர் ஜவகர் ராஜ்குமார் ஆகியோர் போட்டியினை குத்துவிளக்கு ஏற்றி துவக்கி வைத்தனர். இதில் தமிழகம் முழுவதும் உள்ள பகுதிகளைச் சேர்ந்த போட்டியாளர்கள் கலந்து கொண்டனர். போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு சான்றிதழும் கேடயமும் வழங்கப்பட்டது. இந்த போட்டிகளுக்கான ஏற்பாடுகளை மாஸ்டர் அப்துல் வகாப் உள்ளிட்ட பலர் செய்திருந்தனர்.
ஏற்பாடு செய்துள்ள மாஸ்டர் அப்துல் வகாப் சார் அவர்கள் அனைத்து மாஸ்டர்களையும் தற்போது கௌரவப்படுத்துகிறார்கள். முதலாவதாக மாஸ்டர் அவர்களை நமது போட்டியுடைய ஒருங்கிணைப்பாளர் வகாப் அவர்கள் கௌரவப்படுத்துகிறார்கள். அடுத்ததாக மாஸ்டர் we Ratnam master அவர்களை
மாஸ்டர் சி சிவா அவர்களை ஆர்கனைசர் அவர்கள் கௌரவப்படுத்துகிறார். அடுத்ததாக மாஸ்டர் விக்னேஷ் அவர்கள். கௌரவப்படுத்துகிறார். கண்டிப் அவர்களை கௌரவப்படுத்துகிறார்கள். அடுத்ததாக மாஸ்டர் சுகுமார் அவர்கள்.